இந்த மாதத்தின் வாக்குத்தத்தத்தை நாம் அனைவரும் சேர்ந்து வாசிக்கலாமா? உபாகமம் முப்பத்தி ரெண்டாவது அதிகாரம் நான்காவது வசனம். எல்லாருடைய கண்களும் அந்த வாக்குத்தத்தத்தை இப்போ நம்ம சேர்ந்து வாசிக்க போகிறோம். வாசிக்கலாமா? அவர் கன்மலை, அவர் கிரியை உத்தமமானது, அவர் வழிகளெல்லாம் நியாயம், அவர் நியாய கேடில்லாத சத்தியமுள்ள தேவன், அவர் நீதியும் செம்மையுமானவர். ஆமென், ஆமென் சொல்லலாமே. இது தேவனை குறித்த ஒரு வரைபடம். ஆமென். வாக்கு தத்தங்களை நம்ம தியானிப்போம். இப்போ நான் சொல்கிறேன், இந்த மாதம் வாக்குத்தத்தம் கொடுத்தவரை நாம் தியானிக்க போகிறோம். ஆமென், ஆமென் சொல்லலாமே. இந்த வார்த்தை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டவர் வந்து மோசேயையும் யோசுவாவையும் கூப்பிடுவார். ஆசரிப்பு கூடார வாசலுக்கு கூப்பிட்டு அவங்கள நிற்க வச்சு அவங்களோட பேசுவார். ஆண்டவர் சொல்லுவார், மோசே உன்னோட காலகட்டம் முடிய போகுது, யோசுவா இனி தலைமை ஏற்க போகிறாங்க, இனி ஒரு புதிய துவக்கம் துவங்க போகுது. இப்போ என்ன ஆக போகுதுன்னா, இந்த ஜனங்கள் இப்போ நல்லா தான் இருக்காங்க, ஆனால் நான் அவங்கள ஆசீர்வதித்தப்புறம் அவங்க கொஞ்சம் என்னை விட்டு விலக போகிறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நீ என்ன பண்ணு, இந்த நான் உனக்கு கொடுக்கிற பாட்டு, சாங், இந்த பாட்டை நீ என்ன பண்ணு, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக படித்து காட்டி அவங்க வாயில இதைய பேச வையு. ஆமென். இந்த முப்பத்தி ரெண்டாவது அதிகாரம் முழுவதும் தேவன் எழுதின பாட்டு. ஆமென் சொல்லலாமே. அதுக்கு உபாகமம் ப முப்பத்தொன்று பத்தொன்பதுல பார்த்தீங்கன்னா ஆண்டவர் சொல்லுவார், இந்த பாட்டை நீ எழுதிட்டு போய் இஸ்ரவேல் புத்தருக்கு படிப்பிச்சு காட்டு, இதை அவர்கள் வாயில் வழங்க பண்ணு அப்படின்னு சொல்லி தேவன் மோசே கிட்ட சொல்லி அனுப்புவார். ஆமென். எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு, தேவன் ஒரு பாட்டை எழுதியிருக்காருங்க, யாரை குறித்து? அவரை குறித்து. ஆமென். அப்படிப்பட்ட எழுதப்பட்ட பாட்டு தான் இந்த முப்பத்தி ரெண்டாவது அதிகாரம் ஃபுல்லாக நீங்கள் போய் படித்து பாருங்க, ரொ ரொம்ப நல்லாயிருக்கும். அதில் ஒரு வ வசனத்தை மட்டும் நம்ம இந்த காலவேளையில் தியானிக்க போகிறோம். ஆமென். அவர் ஜனங்களை பார்த்து அவங்க வாயில சொல்லிகிட்டே இருக்க சொல்கிறார். ஆமென். எப்படி நமக்கு ஒரு பாட்டு பிடிச்சதுன்னா அந்த பாட்டை ஹம் பண்ணிகிட்டே இருக்கோம்ல, அந்த மாதிரி கர்த்தர் என்ன சொல்கிறாரு, இந்த பாட்டை அவங்க வாயில சொல்லிகிட்டே இருக்க வெய்யின்னு சொல்லி இந்த பாட்டை கொடுக்குறாரு. அதில் வருகிற ஒரு சில வரிகள் தான் இந்த வார் இந்த வசனம். என்ன வசனம்னா, அவர் தன்னை குறித்து தன் ஜனத்துக்கு வெளிப்படுத்துகிறார். தெரியாத ஜனமா நல்லாவே தெரியும், இருந்தாலும் கர்த்தர் நீ இதை சொல்லிட்டே இருப்பா, இதை நீ பாடிட்டே இருப்பான்னு சொல்லி அந்த வார்த்தைகளை கொடுக்கிறாரு. அதுல கொடுத்த கேட்ட வார்த்தை தான், அவர் கன்மலை. ஆமென். அவர் கிரியை உத்தமமானது, அவர் வழிகள் எல்லாம் நீதியானது, நியாயக்கேடு என்பதே இல்லை. அவர் சத்தியம் உள்ள தேவன், அவர் நீதியும் செம்மையுமானவர். ஆமென். இது பொது மொழிபெயர்ப்பில் நம்ம நடைமுறை தமிழில் நான் உங்களுக்கு வாசிச்சு காமிக்க விரும்புகிறேன். கண்மலைன்னா என்னங்க? பாறை. ஆமென். கண்மலை, கண்மலையின் வேத வேதம் வந்து சுத்த தமிழில் எழுதப்பட்டது. தமிழ் வேதம் வந்து தூய தமிழில் எழுதப்பட்டது. இப்போ இந்த பொது மொழிபெயர்ப்பு வந்து நம்மளுக்கு கொஞ்சம் விளங்குற மாதிரி இருக்கும். அவரே பாறை. கண்மலைன்னா என்ன? பாறை. அவர் செயல் நிறைவானது. ஆமென். மூன்றாவது, அவர் தம் வழிகள் அனைத்தும் நீதியானவர். ஆமென். அடுத்தது, வஞ்சகமற்ற உண்மை மிகு இறைவன். ஆமென். கடைசியாக அவர் நீதியும் நேர்மையும் உள்ளவர். ஆமென் சொல்லுங்களேன். இது உங்களுக்கு கொஞ்சம் பிரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நிச்சயங்க அவர் சொல்றாரு, இதை நீ சொல்லிட்டே இரு, இந்த பாட்டை பாடிட்டே இரு. நான் உன்னை அழைச்சிட்டு வந்தனே, நான் சா நான் யார், எப்படிப்பட்டவர்னா, நான் கண்மலை. ஆமென். நான் பாறை. ஆமென். அடுத்தது, என்னுடைய செயல் என்றைக்குமே நிறைவானது. என் கிரியை உன் வாழ்க்கையில் நான் செஞ்சிட்ருக்கனே, அந்த கிரியைகள் உத்தமமானது. ஆமென். நம்ம சில வேளை நினைக்கிறோம், நம்மளுக்குரிய புத்தியை நம்ம நினைக்கிற மாதிரி கர்த்தர் செயல்படணும், நான் நினைக்கிற மாதிரி கர்த்தர் எனக்கு பதில் கொடுக்கணும், நான் நினைக்கிற மாதிரி என்னுடைய வாழ்க்கை அமையணும். நான் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டுல வந்திருக்கிறேன், நான் நினைக்கிற மாதிரி இந்த டிசைன் இல்லையே. ஆனால் அவர் நினைக்கிற, நம்ம நினைக்கிற மாதிரி நம்ம வாழ்க்கை இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது. அவர் நினைக்கிற மாதிரி உங்கள் வாழ்க்கை போனாதான் அது நிறைவானதாக இருக்கும். ஆமென். அதையே தான் அவர் இந்த வரிகளை சொல்கிறார். ஆமென். அடுத்தது சொல்கிறார் பாருங்க, நான் நியாய என் வழிகளெல்லாம் நியாயம். அவருடைய பாதை, அவரை நம்பி நீங்க போயிட்டு இருக்கிறீங்க பாத்தீங்களா ஒரு வழியில, அந்த வழி அவர் சொல்றாரு இது நியாயமான வழிகள். நீங்க நினைக்காதீங்க நான் இந்த வழியில போயிட்டு இருக்கனே, இதுல என்னால முடியலையே, இப்படி இருக்கே, ஓ அவங்களுக்கு அது அப்படி இருக்கே, ஆண்டவரை நம்பாதவங்களுக்கு கூட அப்படி இருக்கே, ஆனா நான் கர்த்தரை நம்பி போயிட்டு இருக்கிறேனே, இது ஒரு மாதிரி இருக்கே. ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், என் வழிகள் நியாயமானவைகள். ஆமென். நான் உன்னை அழைச்சிட்டு போயிட்டு இருக்கிறேனே ஒரு பாதையில, அந்த பாதை உனக்கு ஒருவேளை கஷ்டமா இருக்கிற மாதிரி இருக்கா, ஆனா நீ சோர்ந்து போகாத, என் வழிகள் நியாயமானவைகள். ஆமென். அடுத்தது சொல்றாரு, நியாயக்கேடு என்பது என்கிட்ட கிடையாது. நம்ம நினைக்கிறோம் சில வேளைகள்ல, ஐயோ இந்த காரியத்துல எனக்கு இன்னும் நியாயம் வரலையே, இந்த காரியத்துல நான் எதிர்பார்த்த மாதிரி இல்லையே. ஆனால் அவர் சொல்லுகிறார், நான் நியாய கேடில்லாத சத்தியம் உள்ள தேவன். ஆமென். அவர் உண்மையின் தேவன். ஆமென். அடுத்ததா கடைசியா, அவர் நீதியும் செம்மையும் மானவர். ஆமேன்னு சொல்லுங்களேன். அவரோட நீதி, அவரோட நேர்மை, அது வில் அவர் அவர்கிட்ட ஒரு காரியம் இருந்து நீங்க பெற்றுக்கொண்டு போயிட்டு இருக்கீங்கன்னா அங்க நீதி தான் செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. உங்க கண்களுக்கு ஒருவேளை இப்பொழுது அது தோன்றாமல் இருக்கலாம், ஆனால் அவர் உங்கள் கண்கள் பார்க்க நீதி வெளிப்படும். ஆமென். நான் நேர்மையா இந்த கர்த்தரை ஆராதிக்கிறேனே, நிச்சயம் சொல்றேன், அவர் நேர்மையானவர். அவர் நேர்மையா இருக்கிறனால தான் நானே இந்த பூமியில நேர்மையா நடக்கிறேன். ஆமென். நான் பர்ஃபெக்ட்னு சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை, எனக்குள்ள அந்த சத்திய தேவன் உள்ள இருக்கனால தான் நான் பர்ஃபெக்டாக போயிட்டுருக்கிறேன்னு நான் நினைக்கிறேன். ஆமென். என்கிட்ட என்னோட இதெல்லாம் ஜீரோ, அவர் எங்களுக்குள்ள வந்தனால தான் நம்ம ஹீரோ. ஆமென். நிஜமா. அதனால என்னால் நான் நான் பர்ஃபெக்ட், ஐயோ இவங்கெல்லாம் பர்ஃபெக்ட் இல்லை, எதுவுமே நம்ம பேசுறதுக்கே இல்லை. அவர் எனக்குள்ள இருக்கிறதுனால தான் எல்லாமே துவக்கப்பட்டு இருக்கிறது. ஆமென். அப்போ கர்த்தர் இதை பார்த்து இதையெல்லாம் நீ என்னை நான் யாருன்னு சொல்லி ஒரு வரைபடத்தை காட்டி இதை வாயில பேச சொல்றாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா உபாகமம் முப்பத்தி ரெண்டுல ஒரு வார்த்தை இருக்கும். முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ஒண்ணுல என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த வார்த்தை எதிரி சொல்றான்ப்பா, இஸ்ரவேல் புத்திரரை பார்த்து, தங்கள் அவங்க ஆராதிக்கிற கண்மலை நம்மளுடைய கண்மலை மாதிரி கிடையாது, அவங்க கண்மலை மிக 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 பெரியவர். ஆமென், ஆமேன்னு சொல்லுங்களேன். இந்த உலகத்துல எத்தனையோ கண்மலை இருக்கலாங்க, ஆனால் நம் தேவன் அந்த கண்மலைகளுக்கெல்லாம் கண்மலையானவர். ஆமேன். எத்தனையோ ஆதாரம் இருக்கலாம், எத்தனையோ வழிபாடுகள் இருக்கலாம், எத்தனையோ தெய்வங்கள் இருக்கலாம், ஆனால் நாம் ஆராதிக்கிற தேவன் எல்லாவற்றுக்கும் மேலானவர். ஆமேன். அப்போ சத்துரு சொல்றான்னா, எப்பா இந்த ஜனங்க ஆராதிக்கிறாங்களே, இந்த இஸ்ரவேல் புத்திரர் நம்பி போயிட்டு இருக்கிறாங்களே, அந்த கண்மலை மிக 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 பெருசு. ஆமேன். ராகாப் சொல்றா, வேசி அந்த ராகாப் அவங்க கிட்ட அடைக்கலமாய் வந்து அவங்க கிட்ட சொல்றாரு, உங்களை பற்றிய பயம் எல்லாருக்கும் பிடிச்சிருச்சு, உங்கள் தேவனை பற்றிய பயம் எல்லாருக்கும் பிடிச்சிருச்சு. சத்துரு சொல்றாங்க. ஆமேன். சத்துருவே இப்படி சொல்றாங்கன்னா நம்ம எவ்வளவு பேசணும்னு நீங்க நினைச்சு பாருங்க. ஆமேன். கிதியோன் பயப்படுறான், ஆண்டவரே இந்த யுத்தத்துக்கு போக பயமா இருக்கு. கர்த்தர் சொல்றாரு, போ போ, பாளையத்துக்குள்ள போ, உள்ள போ, இந்த யுத்தத்தை பார்த்து பயப்படாத, உள்ள போ, சத்துரு என்ன பேசுறான்னு கேளு. ஆமேன். உள்ள போய் கேட்குறான். சத்துரு பேசிட்டு இருக்கிறாங்க. ஒரு அப்பம் உருண்டு வருது, அந்த அப்பம் வந்து எல்லாத்தையும் நொறுக்கி போடுது. ஆமேன், ஆமேன். நீங்க சில வேளை நீங்க பயந்துட்டு இருக்கிறீங்க, ஆனா எதிரிக்கு உங்களை விட சில நேரத்துல எதிரி விசுவாசமா பேசிட்டு இருக்கிறான். ஆமேன். அதற்கு நம்ம ஒருபோதும் இடம் கொடுக்க கூடாது. ஆமேன். நீங்க பேச ஆரம்பிங்க. ஆமேன். அவர் கண்மலை, அவர் பெரியவர், என்னை அழைத்தவர் நீதி உள்ளவர், அவர் செம்மையானவர், அவருடைய வழி நிச்சயம் செம்மையானது. ஆமேன். இதைய நீங்க பேச ஆரம்பிங்க, மற்றதெல்லாம் உங்க வாழ்க்கையில ஆக்டிவேட் ஆக ஆரம்பிக்கும். ஆமேன்.
எப்படி இப்படி உள்ளே வரோம், உள்ளே வந்தோடனே எல்லாம் இருட்டாக இருக்குது, சுவிட்சை தட்டுனோடனே எல்லா வெளிச்சமும் வருது. நிச்சயம் நம்ம கத்தரை தான் ஃபஸ்ட்டு பிடிக்கணும். அவருடைய ஆசீர்வாதங்கள் நமக்கு ரெண்டாவது. நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் கத்தரை பிடிங்க, மீதி எல்லாம் உங்களுக்கு சப்ளை ஆக ஆரம்பிக்கும். ஆமென். இன்றைக்கு எனக்கு இந்த ஆசீர்வாதம் வேணும், இது எங்கிட்ட எனக்கு ஆண்டவர்கிட்ட வரணும், எனக்கு இது நடக்கணும், எல்லாம் தூக்கி அடுத்த பக்கம் வைங்க. முதல்ல கண்மலையானவரை நீங்கள் பிடிக்க ஆரம்பியுங்கள். ஆமென். பிடிச்சிருக்கிறீங்க, இன்னும் விசுவாசிக்க ஆரம்பிங்க. ஆமென். இன்னும் அறிக்கை செய்ய ஆரம்பிங்க. ஆமென். கத்தரை உயர்த்த உயர்த்த அவருடைய காரியங்கள் உங்களுக்கு சப்ளை ஆகுமா ஆகாதா? ஆமென். நிஜமா சொல்ற, ரூத்து யாரை நம்பி வந்தாங்க? எதுவுமே இல்லை. ரூத் வந்து ஒரு மோவாபிய பெண், வேறொரு கண்மலையை ஆராதித்த மகள். ஆமென். அவ அவளுக்கு இந்த க மாமியாரை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டா. ஏங்க, எல்லாம் நிறைவா இருக்கிறப்ப கத்தற்ற வரதை விட ஜீரோல இருக்கப்ப கத்தரை தேடி வந்தா, இந்த கண்மலையை நம்பி வந்தா. ஜீரோல இருக்கிறப்ப இந்த கண்மலையை பெருசுன்னு பார்த்து வந்தா. ஆமென். மாமியார் சொல்றாங்க, வேண்டாமா, என்கிட்ட ஒண்ணுமே இல்லை, என்கிட்ட குடும்பமே இல்லை, என்கிட்ட பசங்களும் இல்லை, என்கிட்ட சொத்து இல்லை, நான் கசப்பானவளா இந்த பெத்லகேம்குள்ளே போக போகிறேன், நீ வராத, நீ போய் வாழ்ந்துக்கோ, நல்லா ஒரு கருங்களை கல்யாணம் பண்ணி வாழ்ந்துக்கோ. அவ சொல்கிறாரு, அவ சொல்கிறா, நான் செத்தாலும் சாவனே ஒழிய நீங்கள் ஆராதிக்கிற இந்த தெய்வனை தான் ஆராதிப்பேன். ஆமென். அவ ஆசீர்வாதத்தை நினைச்சு வரல, ஆசீர்வாதத்தை எதிர்பார்த்து வரல, கத்தரை மட்டும், அந்த கண்மலையை மட்டும் நம்பி வந்தா. ஆமென். ஆரம்பத்துல பொறுக்கிட்டு தான் இருந்தா, விதைய பொறுக்க தான் போனான். இந்த கண்மலை சாதாரண கண்மலை அல்ல. அவரை நீங்க நம்பி வரும் பொழுது அவர் உங்களுக்காக எந்த இடத்துல பொறுக்கிட்டு இருக்கிறீங்களோ அங்கேயே எஜமானாய் மாற்றுகிற தேவன். ஆமென். அவருடைய எண்ணங்களை நீங்க வந்து அவரை பிடிச்சுக்கோங்க, மற்றதெல்லாம் உங்களுக்கு சப்ளை ஆகும். ரூத் அதற்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. ஆமென். ஜீரோல இருந்து கத்தரை பார்க்குறா. அவ நினைக்கலாம், என்ன இந்த குடும்பம் கத்தரை நம்பி தான் இங்கே வந்துச்சு, ஒண்ணுமில்லாம போகுதே. அது வேற ஒரு சாப்டர். ஏன்னா பெத்லகேமில் அவங்க இருந்திருக்கணும் நியாயப்படி. ஆனால் பெத்லகேமில் பஞ்சம்னு சொல்லிட்டு புறஜாதியை தேடி போயிட்டாங்க. மோவாப் தேசத்துக்கு தேவன் விருப்பமில்லாத இடத்துக்கு போயிட்டாங்க. மறுபடியும் மனம் திரும்பி வராங்க. கத்தர் எல்லாவற்றையும் சப்ளை செய்கிறார். ஆமென். நீங்க இந்த கண்மலையை நம்பி நில்லுங்க. இந்த வார்த்தையில ஒவ்வொரு வார்த்தையும் அவரை குறித்து பார்த்தோம். இந்த கண்மலைங்கிற வார்த்தையை நான் சற்று உங்களுக்கு விளக்க விரும்புகிறேன். ஆமென். அதனால இந்த காலை வேளையில நாம் சுற்றி இருக்கிற ஜனம் ஆராதிக்கிற கண்மலையான காரியங்களை விட நீங்கள் ஆராதித்து கொண்டிருக்கிற கண்மலையானவர் பெரியவர். ஆமென். அவர் ஜீவனுள்ளவர். ஆமென். யாத்ராகமம் முப்பத்தி மூணாவது அதிகாரத்துல மோசே சொல்லுவாரு, ஆண்டவர் கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்கிறாரு. அப்போ மோசே வந்து சொல்லுவார், ஆண்டவரே உங்கள் சத்தத்தை நான் கேட்குறேன். அந்த இடத்துல ஒரு வசனம் வரும். மோசே வந்து தேவனோடு முகமுகமாய் ஒரு சிநேகிதனோட பேசிட்டு இருந்தாங்களாம். கர்த்தர் வந்து ஒரு சிநேகிதனோட, ஒரு ஃப்ரெண்டோட பேசுகிற மாதிரி மோசேட்ட பேசிட்டு இருந்தாங்களாம். மோசே வழி நடத்தி கொண்டு வருகிறார். அப்போ மோசேக்கு ஒரு ஆசை. என்ன ஆசைன்னா, ஆண்டவரே உங்கள் சத்தத்தை கேட்குறேன், உங்களோட ஒரு நண்பன் மாதிரி பழகுறேன், உங்களை நான் பார்க்கணும் ஆண்டவரே. நல்ல ஆசை இல்லை அவருக்கு. கேட்குறார், ஆண்டவரே உங்கள் மகிமையை எனக்கு காண்பித்தருளும். மகிமைன்னா என்ன தெரியுங்களா? உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லிட்டா, இப்போ நம்மளோட ஏரியாவில், நம்மளோட ஈரோட்டில் ஒரு வெயிட்டான பர்சன் இருக்காங்கன்னு வைங்களேன். அவங்கக்கிட்ட எல்லாமே இருக்குது. அதிகாரம் இருக்குது, படைபலம் இருக்குது, பணபலம் இருக்குது, செல்வாக்கு, க எப்படி ஒரு மனுஷனுக்கு எல்லாமே இருந்து அவர் ரொம்ப வெயிட்டான பர்சனுங்க, அவர் ரொம்ப சமுதாயத்தில் வெயிட்டுங்கன்னு சொல்கிறாங்கல்ல, அதுதான் மகிமை என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். நம் தேவன் அவர்கிட்ட இல்லாததே இல்லை, அவர்கிட்ட இருக்கிறது மற்ற யார்ட்டையும் இல்லை. ஆமென். அவர் மாத்திரமே அந்த மகிமை பெரியது. ஆமென். அப்போது மோசே சொல்கிறாரு, அந்த மகிமையை நான் பார்க்கணும் ஆண்டவரேன். அதுக்கு ஆண்டவர் என்ன தெரியுமா சொல்கிறாரு? அப்படியா மோசே, நீ என் மகிமையை பார்க்கணுமா? ஓகேன்ட்டு பேசுவார். என்ன பேசுவார்னா, என் மகிமையை ஓகே, நான் என்னுடைய நன்மை எல்லாம், என்னுடைய தயை எல்லாம் உனக்கு முன்பாக நான் கடந்து போக பண்ண போகிறேன். நான் நிச்சயமா ஓகே, ஆனால் ஒன்று, என்னைய பார்த்தவங்க உயிரோடு இருக்க முடியாது. அதை நான் வசனத்தில் எடுத்து வாச்சோம்னா மெசேஜ் ஆயிரும், சண்டே மெசேஜ் ஆயிரும். அன்று சொல்வார், என்னை கண்டு நீ உயிரோடு இருக்க முடியாதே அப்படிங்கிறாரு. மோசே அமைதியாக நின்றுட்டுருக்கார். ஏன்னா இவருக்கு எப்படியாவது பார்க்கணும்னு சொல்லி. அதுக்கு ஆண்டவர் சொல்கிறாரு, நீ என் முகத்தை பார்க்க முடியாது, ஒரு மனுஷன் கூட என்னை பார்த்துட்டு உயிரோடு இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அடுத்தது ஒன்று சொல்லுவார். சரி நான் ஒன்று சொல்கிறேன், என் அண்டையில் ஒரு இடம் உண்டு, என் அருகில் ஒரு இடம் வச்சிருக்கிறேன். அந்த இடம் என்னன்னா, அங்கே ஒரு கண்மலை இருக்கும், அந்த கண்மலைக்கு மேலே நீ வந்து நின்று. ஆமென். ஆண்டவர் எவ்வளோ அழகாக சொல்கிறாரு பாருங்களேன். மோசே பார்க்கணுன்னு ஆசைப்படுறாரு. இவர் சொல்கிறாரு, என்னை பார்த்துட்டு நீ உயிரோடு இருக்க முடியாதே, ஆனாலும் என் அருகில் ஒரு இடம் உண்டு, அங்கே ஒரு கண்மலை இருக்கு, ஒரு பெரிய பாறை இருக்கு, நீ என்ன பண்ணு, அது மேலே வந்து நில்லு. ஆமென். இதெல்லாம் வசனத்தை தான் நான் உங்களுக்கு ப்ராக்டிக்கலாக சொல்லிட்டு இருக்கேன். அந்த கண்மலையின் மேலே வந்து நில்லு, அப்போ நான் உனக்கு முன்பாக நான் கடந்து போவேன். நான் கடந்து போகிறது ஏன்னா நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நான் பரிசுத்தர், அவரையெல்லாம் பார்க்க முடியாது. பழைய ஏற்பாட்டு காலத்தில் சத்தத்தை கேட்டாவே, நான் ஒரு தடவை எக்ஸ்பிளைன் பண்ணனே, சத்தத்தை கேட்டாவே நம்மளை ஓடி ஒளிஞ்சிடணும், அதிரும். அப்போது அவரை பார்க்கக்கூடிய பரிசுத்தம் என்கிட்ட கிடையாது.
அந்த மோசே கேட்டோன்னே அவர் அதையும் டீல் பண்றார். அப்போ நான் கடந்து போவேன்ப்பா, அப்போ என் கரம் உன்னை மூடிக்கும், அந்த கண்மலையின் வெடிப்பில் நான் உன்னை வச்சு பாதுகாத்துக்குவேன், நான் கடந்து போவேன், நீ என் முன்னாடி பார்க்க மாட்டேன், என் பின்னாடி பார்ப்பேன்னு சொன்னார். ஆமென். அதே மாதிரி மோசேக்கு அந்த கண்மலையின் மேலே நின்னுக்கோ, நான் கடந்து செல்லுவேன்னு சொல்லி தன்னை வெளிப்படுத்தினார். ஆமென். அப்போ நீங்கள் நினச்சி பாருங்க, அந்த கண்மலை மேலே போய் நின்னோன்ன மோசேக்கு ஏதோ ஒரு பாதுகாப்பு வந்திருக்கிறது. ஆமென். நிற்கக்கூடிய பலன் வந்திருக்கிறது. ஆமென். அந்த தேவனை ஆராதிக்கக்கூடிய ஒரு கிருபை கிடைத்திருக்கிறது. ஆமென். ஆமென் சொல்லுங்களேன். அந்த கண்மலை பெரிய கண்மலை. ஆமென். பழைய ஏற்பாட்டில் நீங்கள் கண்மலைன்னு போய் டைப் பண்ணி பாருங்களேன், சங்கீதம் நிறைய அப்படியே வந்துட்டே இருக்கும். அதுவும் சங்கீதத்தில் தாவீது கண்மலை கண்மலை, தாவீது சொன்ன கண்மலையெல்லாம் ஒரே நிமிஷம் யாராவது ஏதோ ஒரு வார்த்தை அப்படியே சொல்லுங்க பார்க்கலாம். என் கண்மலையானவர் ஸ்தோத்தரிக்கப்படுவாராக, கர்த்தர் என் கண்மலையும் என் கோட்டையுமா இருக்கிறார், தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடார மறைவில் வைத்து கண்மலையின் மேல் என்னை உயர்த்துவார். ஆமென். நான் உன்னை கண்மலையின் தேனினால் உன்னை திருப்தியாக்குவேன். ஆமென். இந்த கண்மலையிலிருந்து உனக்கு எல்லா சப்ளையும் வந்துட்டே இருக்கும். ஆமென். இதற்கு நான் வார்த்தைகளை நான் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். அவர்தான் நம் தேவன் கண்மலை. ஆமென். அந்த கண்மலைனாவே நான் ஒன்று சொல்கிறேன், கண்மலைனாவே ஒரு உயர்வு அங்கே இருக்கிறது. ஆமேன்னு சொல்லுங்களேன். ஒரு உயர்வு அங்கே இருக்கிறது. இத்தனை நாள் நீங்கள் தாழ்ந்த பகுதியில் நிற்கலாம், ஆனால் இனி வர நாட்களில் கர்த்தர் ஒரு கண்மலையின் மேல் வைக்க போகிறார். ஆமேன். ஆல்ரெடி உங்களை வச்சு தான் இருக்கிறாரு, இனி அதைய மற்றவர்கள் காணும்படி வைப்பார். ஆமேன். எப்படி மோசே அங்கே நின்றுட்டு இருந்தாரு, ஆண்டவர் சொன்னார், நீ கண்மலையின் மேலே வந்து நில்லு, என் மகிமை பாப்ப. ஆமேன் அப்படி சொல்றாரு. அதே மாதிரி தாவீது சொன்ன மாதிரி கண்மலையை உயர்த்திட்டே இருப்பாரு. அவர் சொல்வார், என் தேவனை அன்றி வேறே கண்மலை யார்? ஆமேன். அவர் சொல்றாரு, தாவீது வாழ்ந்த காலத்துல எத்தனையோ கண்மலைகள் இருந்திருக்கலாம், ஆனால் தாவீது சொல்றாரு, என் கண்மலை மாத்திரம் உயர்த்தப்படுவாராக, என் கண்மலை ஜீவனுள்ளவர். வசனம் இருக்க, அவர்கள் ஆராதிக்கிற கண்மலை மற்ற கண்மலைகளைப் போல அல்ல. ஆமேன். இந்த கண்மலைனாவே சப்ளை பண்ற இடம். ஆமேன்னு சொல்லுங்களேன். ஆமேன். கண்மலை நீங்க பார்க்கலாம், பழைய ஏற்பாட்டில் இந்த கண்மலையை வந்து சப்ளை பண்ணிட்டே இருந்துச்சு. ஆமேன். ஜனங்கள் இருந்த இடம் எது தெரியுங்களா? வனாந்திரம். கர்த்தர் அழைச்சிட்டு வராரு, எகிப்திலிருந்து அழைச்சிட்டு வராரு. ஆனால் இந்த கண்மலை அவங்களோட கூடவே போச்சு. நான் வசனத்தை சொல்ல போறேன். ஆமேன். அப்போ இந்த கண்மலையிலிருந்து தான் தண்ணீர் புறப்பட்டு வந்துச்சு. ஆச்சரியமா இல்லை? கர்த்தர் வந்து ஆண்டவரே எங்களுக்கு இல்லைங்கிறாங்க, ஆண்டவர் கண்மலையை பார்த்து பேசுங்கிறாரு. வாவ். ஏங்க, நீங்க போய் நிக்கிறீங்க, ஒரு பெரிய பாறை இருக்கு, பாறையை பார்க்குறீங்க, எதுவுமே இல்லை. பாறையை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, மோசே நீ பேசு.
வாவ், எவ்வளவு பெரிய வல்லமை! கண்மலையை பார்த்து, கண்மலையே என் ஏங்க, ஒரு குடும்பத்துக்கு இல்லை, ஒரு கோத்திரத்துக்கு இல்லை, லட்சோப லட்ச ஜனங்களுக்கு வனாந்தரத்துல தண்ணீர் கொடுக்கப்பட்டது அந்த கண்மலையிலிருந்து. ஆமென். கர்த்தர் பேச சொல்றாரு. மோசேக்கு பயம் உள்ள இருந்திருக்கும், ஆனாலும் கர்த்தர் சொன்னதை பேசுகிறார். கண்மலையிலிருந்து தண்ணீர் லட்சோப லட்ச ஜனங்களுக்கு புறப்பட்டு வருகிறது. ஆமென். கண்மலைன்னா நீங்க நினைச்சுக்கோங்க, சப்ளை ஆகிற இடம். உங்களுக்கு போது, உங்களுக்கு வேணுங்கிறது இல்லை, போதும் போதும்னு இன்னும் எவ்வளோலாம் நிறைக்க முடியுமோ அவ்வளோ நிறைக்கிற அளவுக்கு அங்கே கண்மலையிலிருந்து உங்களுக்கு புறப்பட்டு வரும். ஆமென். அது எந்த விஷயமானாலும் சரி, கண்மலை என்பது ஒரு சப்ளை ஆகிற இடம். பழைய ஏற்பாட்டில் பார்த்தீங்கன்னா கண்மலை வந்து சப்ளை பண்ணிகிட்டே இருந்துச்சு. ஆமென். அப்போது ஓகே, இந்த கண்மலை யாருன்னு இப்போ நான் உங்களுக்கு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஒன்று கொரிந்தியர் பத்து நாலு திருப்பிக் கொள்ளலாம். எல்லாரும் ஒரே ஞானப்பானத்தை குடித்தார்கள். எப்படியெனில் அவர்களோட கூட சென்ற ஞான கண்மலையின் தண்ணீரை குடித்தார்கள். அந்த கண்மலை கிறிஸ்துவே. ஆமேன்னு சொல்லலாமே. ஆமேன். மறுபடியும் சொல்லலாமே, அந்த கண்மலை கிறிஸ்துவே. ஆமேன். மறுபடியும் உங்க வாயினால் அதை சொல்லுங்க பார்க்கலாம். அந்த கண்மலை கிறிஸ்துவே. ஆமேன். புதிய ஏற்பாட்டுல மோசே சொல்றாருல, பார்க்க முடியல, ஒரு கண்மலை மேல நில்லுன்னு சொன்னாரே, அந்த கண்மலை கிறிஸ்து. ஆமேன். கிறிஸ்து கிட்ட வந்துட்டா ஆராதிக்க முடியாத அந்த தெய்வத்தை நீங்கள் ஆராதித்து கொண்டிருக்கிறோம். ஆமேன். பரிசுத்த தெய்வத்தை கிறிஸ்துவின் வழியாய் நாம் ஆராதித்து கொண்டிருக்கிறோம். காணக்கூடாத இறைவனை கிறிஸ்து மூலியமாய் கிறிஸ்துவாய் ஆராதித்து கொண்டிருக்கிறோம். ஆமேன். அந்த கண்மலை யாரும் இல்லைங்க, கிறிஸ்து. ஆமேன், ஆமேன். உங்களுக்காக எனக்காக கல்வாரி சிலுவையில வெளிப்பட்ட கிறிஸ்து. ஆமேன். நீங்க சொல், இப்ப அந்த கிறிஸ்து அந்த கண்மலையை பாருங்களேன். மோசேக்கு கிடைச்சது, அவன் பை அந்த கண்மலையில நிக்கிறான், ஆராதிக்கிறான். அந்த கண்மலையில நிக்கிறான், தேவனை தரிசிக்க முடியுது. அந்த கண்மலையில நிக்கிறான், பாதுகாக்கப்படுகிறான். அந்த கண்மலையில பேசுறான், சப்ளை ஆகுது. ஆமேன், ஆமேன் சொல்லலாமே. அந்த கண்மலை கிறிஸ்து. நீங்க நம்பி வந்திருக்கிறீங்கல்ல, நீங்க ஆராதித்து கொண்டிருக்கிறீங்கல்ல, அந்த கிறிஸ்து தான் அந்த கண்மலை. ஆமேன். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், இந்த கண்மலை ஆகிய கிறிஸ்துவை நீங்கள் பற்றி கொள்ளணும். நீங்கள் டைரக்டா பிதாவாகிய தேவனை ஆராதிக்க முடியாது. நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவிடத்தில் வரான், நானும் என் பிதாவும் ஒன்றாயிருக்கிறோம். ஆமென், ஆமென். அப்போ இந்த கண்மலையாகிய கிறிஸ்துவை நீங்கள் எந்த அளவு உயர்த்தி கொண்டிருக்கிறீர்களோ அந்த அளவு உங்களுக்கு சப்ளை ஆகும் இந்த மாதத்துல, இனி வர நாட்கள்ல. ஆமென். இந்த கண்மலை சாதாரண கண்மலை இல்லைங்க, உங்களை உயர்த்துகிற கண்மலை, உங்களை பாதுகாக்கிற கண்மலை. கிறிஸ்து உங்களை பாதுகாக்கிறவர், உங்களை உயர்த்துகிறவர், உங்களுக்கு கேடகமாய் இருக்கிறவர், உங்களுக்கு சப்ளை பண்ணுகிறவர், உங்களை நடத்துகிறவர். அவருடைய வழிகள் ஆச்சரியம். ஆமென் சொல்லலாமே.
எத்தனையோ வழிகள் அடைக்கப்பட்டிருக்கலாம், ஆனால் அடைப்பட்ட வாசல்களை நினைச்சு நீங்க ஒரு நாளும் வருந்தாதீங்க. கண்மலை உங்களோடு கூட வந்து கொண்டிருக்கிறார். அன்று இஸ்ரவேல் ஜனங்களோடு வனாந்தரத்துல வே வார்த்தை சொல்லுகிறது, அவர்களோடு கூடவே அந்த கண்மலை சென்று கொண்டு இருந்துதான். மோசே திகைச்சாரு, ஆண்டவரே இத்தனை ஜனத்தை நான் கூட்டிட்டு போறேனே, நீங்க எங்கூட வரமாட்டீங்களா அன்று சொல்லிட்டாரு. என் சமூகம் தான் உண்மையாக செல்லணும். ஆனால் புதிய ஏற்பாடு விளக்கத்தை தருகிறது. அவர்களோடு கூட ஒரு கண்மலை சென்று கொண்டே இருந்தது. அந்த கண்மலை கிறிஸ்து. ஆமென். இப்ப புதிய ஏற்பாட்டுல நமக்கு அந்த வெளிச்சத்தை ஆவியானவர் கொடுக்கிறார். ஆமென். உங்க வாழ்க்கை எப்படிப்பட்ட சூழ்நிலையா இருக்கலாம், வனா ஒரு பகுதிகள் வனாந்தரமா இருக்கலாம், ஒரு பகுதி புரியாமல் இருக்கலாம், ஆனால் உங்களோடு கூட கண்மலையாக கிறிஸ்து வந்து கொண்டே பயணித்து கொண்டே இருக்கிறார். ஆமென் சொல்லலாமே. கடைசியாக இறுதியாக நான் இந்த வார்த்தையை சொல்லி முடிக்கிறேன். மத்தேயு ஏழுல பார்த்தீங்கன்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒரு வார்த்தையை சொல்றாருங்க. என்ன சொல்றாருன்னா, ஏழு இருபத்தி நாலு, ஆகையால் நான் சொல்லி இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்கிறவன் எவனோ அவனை கண்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன். ஆமென். இப்போ இந்த கண்மலை யாருன்னு கொஞ்சம் நினைச்சு பாருங்களேன். ஆமென். இங்க ஒரு கண்மலைன்னு அன்றே பேசுறாரு. கண்மலையின் மேல் வீட்டை கட்டி இருக்கிற எப்ப தெரியுமா நான் சொல்றேன் பத்தியா, அந்த வார்த்தைக்கு நீ கீழ்ப்படுகிற பத்தியா, கீழ்ப்படிஞ்சு வார்த்தையை கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல அதன்படி செய்கிறவர்களாய் நீ மாறுறப்ப நீ யாரு தெரியுமா? நீ யாரு? கண்மலையின் மேல் கட்டப்பட்ட வீடு. அந்த வீட்டுக்கு மேல பெருவெள்ளம் அடிச்சுதா? அடிச்சது. புயல் அடிச்சுதா? அடிச்சது. மோதி அடிக்குது காற்று. ஆமென். என்ன ஆண்டவரே போதும், எப்பதான் இதுக்கெல்லாம் முடிவுங்கிற மாதிரி சில நேரங்கள்ல மோதி அடிக்குதா அன்று சொல்றாரு, நீ கிறிஸ்து என்கிற கண்மலை மேல நான் உன்னை வச்சிருக்கிறேன், ஒன்று உன்னை சேதப்படுத்தாது. ஆமென். ஆனா மணலின் மேல கட்டுனவங்களுக்கு அந்த மோதி அடிக்கிறப்ப முற்றிலும் அழிஞ்சு போயிரும். மணல் உங்க சுயம், என்னால முடியும். கேட்குறவங்க மட்டும்தான் வார்த்தையை நான் வந்து வந்து கேட்குறேன், ஆனால் செய்யறதில்ல. அதுக்கு பேரு தாங்க மணல். அது இடிஞ்சிருங்க, அது நிலைக்காது. ஆனால் கர்த்தர் சொல்றாரு, நான் உனக்கு இவ்வளவு வார்த்தைகளை கொடுத்துட்டு இருக்கனே, எப்படி வாழணும், எப்படி வாழக்கூடாது, எப்படி செய்யணும், எப்படி செய்யக்கூடாது, வார்த்தையை கொடுத்துருக்குறேன். இந்த வார்த்தையை நீ கேட்டுட்டே இருந்து அதன்படி செய் செய்து கொண்டே இரு. நீ செய்ய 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 நீ கண்மலையின் மேல் கட்டின வீட்டிற்கு ஒப்பாயிருக்கிறார், ஒன்றும் உன்னை சேதப்படுத்தாது. ஆமென். நீங்கெல்லாம் பிதாவாகிய தேவன் நம்மளை கிறிஸ்துங்கிற அந்த கண்மலைக்குள்ள வச்சிருக்கிறார். ஆமென், ஆமென் சொல்லலாமே. நிஜமா சொல்றேன், ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாது. உங்க கண்களுக்கு பெருசு பெருசா தெரியலாம், ஐயோ ஏத்தியர் வராங்களே, ஐயோ எபூசியர் வராங்களே, ஐயோ ராட்சதர் வராங்களே, ஐயோ இது எங்க செங்கடல் எங்களுக்கு இருக்குதே, என்ன பண்ணலாம்? கண்மலையாகிய கிறிஸ்து உங்களோடு கூட பயணித்து கொண்டிருக்கிறார். பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்தில் கொண்டு போய் சேர்க்கும் வரைக்கும் அந்த கண்மலை உங்களை விட்டு விலக மாட்டார். ஆமென். நம்ம நினைக்கிறோம் சில நேரத்தில், ஆண்டவரே என்னுடைய அக்கௌண்ட் நிரம்பாதா, என் அக்கௌண்ட் வெறுமையாகவே இருக்கே ஆண்டவரே, என் அக்கௌண்ட் நிரம்பாதா? நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் சப்ளையை எதிர்பார்த்து நிற்கிறீங்க, கர்த்தர் உங்களை சப்ளையராக மாற்ற போகிறார். ஆமேன், ஆமேன்னு சொல்லலாமே. ஆண்டவரே இது நடக்காதா? ஆண்டவரே எனக்கு இந்த நான் ஒரு எழும்பி இந்த காரியத்தெல்லாம் நான் செய்ய மாட்டேனா? ஏன் ஆண்டவரே நான் இப்படியே இருக்கிறேன், நான் ஒரு சிறுமையிலேயே இருக்கிறேனே, எனக்குன்னு ஒரு இது இல்லாத மாதிரி இருக்கே. ஆண்டவர் சொல்கிறாரு, அப்பா நீ ஒரு ராஜ்யம்ங்கிறாரு. நீ ராஜ்யத்து நீ வந்து போய் ஒரு இடத்துல சின்னதாக நீ இருக்கலாம், ஆனால் நான் உன்னை ஒரு ராஜ்யமாக எழுப்ப போகிறேன், உனக்கு கீழே ஜனங்களை கொண்டு வர போகிறேன். நம்ப முடிகிறதா? நம்புங்கள், வார்த்தையை முன்னிட்டு நம்புங்கள். உங்களை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர். நீங்கள் ஏதோ சப்ளை கிடைக்காதா, எனக்கு இங்கிருந்து உதவி வராதா, இங்கிருந்து எனக்கு ஏதாவது நடக்காதான்னு நினைக்கிறீங்க. ஆண்டவர் இந்த காலவில் சொல்கிறாரு, அப்பா நீ திசைகளை பார்க்காத, என்னைய பாரு. You are going to supplier, you are நீங்கள் வந்து ஒரு you are going to supply the nations. ஆமென். தேசங்களுக்கு கடன் கொடுப்பாய். நம்ப முடியுதா? நான் ஏதோ பணத்தை மாத்திரம் நான் சொல்லலை. இன்றைக்கு சில நேரங்கள் அந்த பணம் நம்மளை சில நேரங்களில் ஆண்டவரே ஆண்டவரேன்ட்டு இருக்கிறோம். நீ அதையெல்லாம் பார்க்காத, ராஜ்யத்தை தேடு, நீ ராஜ்யமாய் மாறுவாய். ஆமேன். கர்த்தர் உன்னை ஒரு கிங்டமாக மாற்ற விரும்புகிறார். ஆமேன். நம்ம வந்து பெரிய என்ன சொல்கிறது, சில வேளையில் என்னை உட்பட நம்ம எல்லாருமே சின்ன சின்ன காரியத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். ஆனால் கர்த்தர் சொல்கிறாரு, கண்மலையாகி என்னை தேடு, முதலாவது என்னை தேடு, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் ஒரு நீதியும் தேடு, எல்லாம் சப்ளை ஆகும். ஆமேன். அதனால் இந்த கால வேளையில நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், கண்மலையாகிய கிறிஸ்துவை பற்றி கொள்ளுங்கள். ஆமேன். கிறிஸ்துவ வாழ்க்கையில முதல்ல நீங்க எங்க தெரியுமா கான்சென்ட்ரேட் பண்ணணும்? உள்ளதான் கான்சென்ட்ரேட் பண்ணணும். ஆமேன்னு சொல்லுங்களேன். கர்த்தர் அதை தான் விரும்புறாரு. இஸ்ரவேல் ஜனங்கள் கெட்டதெல்லாம் சப்ளை பண்றாருங்க. ஆனால் யார் வந்தது கானான் தேசத்துக்குள்ள? யோசுவா, காலேப். சில சந்ததி அப்படியே அழிக்கப்பட்டுருச்சு. ஏன்னா முறுமுறுப்பு, தேவனை குறித்து முறுமுறுப்பு. இந்த தேவனை நம்பி வந்தனே, என்ன ஆச்சு? ஒண்ணுமே நடக்கல, ஒண்ணுமே நடக்கல. உங்கள் கண், அதை தான் தாவீது சொல்றாரு, உங்கள் கண்மலையை அசட்டை பண்ணாதிருங்கள், உங்கள் கண்மலையை நிந்திக்காதிருங்கள். ஆமென். உங்கள் கண்மலையை உயர்த்துங்கள், நீங்கள் உயர்வடைவீர்கள். அவரே நம் கண்மலை. ஆமென். நம் கண்களை மூடி ஜெபிக்கலாம். அன்பின் தகப்பனே, நம்ம நன்றியோடு கூட ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம். இந்த புதிய மாதத்தின் கால வேளைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த உபாகமம் முப்பத்தி ரெண்டு நாளில் நீங்கள் யாருன்னு சொல்லி எங்களோட கூட பேசினீங்களே, நீர் எங்கள் கண்மலை ஆண்டவரே, கண்மலை ஆண்டவரே. நாங்கள் உம்மை உம்மை நீர் தருகிற ஆசீர்வாதங்களை அல்ல, முதலாவது உம்மையே நாங்கள் வாஞ்சிக்கிறோம், உம்மையே நாங்கள் தேடுவோம், உம்முடைய வார்த்தைக்கே நாங்கள் கீழ்ப்படிவோம்.
நிச்சயம் நீர் இந்த சபையை உயர்த்துவீர். நீர் ஜனங்களை உயர்த்துகிற தேவன். இருக்கிற நிலைமையிலேயே இல்லை ஆண்டவரே, இனி வர நாட்களில் நீர் கண்மலையின் மேல் வைத்து அழகு பார்ப்பீர் ஆண்டவரே. ஒரு கண்மலையின் ஆசீர்வாதம் இயேசுவின் நாமத்தில் சபை மீது ஜனங்கள் மீது கட்டவிழ்க்கப்படுவதாக. கண்மலையிலிருந்து இவர்களுக்கு கிறிஸ்து என்கிற கண்மலையிலிருந்து இந்த சபைக்கு, இந்த சபையின் குடும்பங்களுக்கு, இதை கேட்கிறவர்களுக்கு இயேசுவின் நாமத்தில் எல்லாம் சப்ளை ஆவதாக. இதுவரை இல்லாத உயர்வுக்கு கர்த்தர் இவர்களை எடுத்து செல்லுவீராக. பரிசுத்த ஆவியானவர் அப்படியே செய்வதற்காய் நன்றி. இயேசுவின் மூலம் பிதாவே.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை காக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணி உங்கள் மேல் கிருபையாய் இருக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உங்கள் மேல் பிரசன்னமாக்கி உங்களுக்கு ஷலோம் கட்டளையிடுவாராக. ஆமென். நம்ம எல்லாரும் சேர்ந்து சொல்லலாம், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். ஆமென்.